ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா, டுவர்ட்ஸ் காட்டூர் டு திருவெறும்பூர் போகிற மெயின் ரோடு, அதாவது பாலாஜி நகர் என்ட்ரன்ஸ்ல நிற்கிறோம். காட்டூர்ல பாலாஜி நகர் வந்து ஒரு விஐபி ஏரியா. இதான் என்ட்ரன்ஸ். பாலாஜி நகரோட என்ட்ரன்ஸ்க்குள்ள நுழைய போகிறோம். இந்த ஏரியாவில் நமக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ஒரு பிளாட் முன்னாடியே வருது, ஃபர்ஸ்ட் கிராஸ்லேயே வருது. பாலாஜி நகர் பொறுத்தவரை 25-30 கிராஸ் இருக்கு. இதான் வந்து பாலாஜி நகருடைய என்ட்ரன்ஸ் பஸ் ஸ்டாப். இது என்ட்ரன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் இருக்கு. 25-30 கிராஸ் இருக்கு. இதுல இருந்து நமக்கு முதல் கிராஸ்லேயே ஒரு பிளாட் விலைக்கு வருது. ரேட்டும் ரொம்ப ஃபேவரா வருது. 4300 ரூபா தான் சொல்றாங்க. பாலாஜி நகருக்கு 25 கிராஸ் தாண்டினாலே 4500 5000 சொல்லுவாங்க. முன்னாடிலாம் 7000 8000 சொல்லுவாங்க. இது வந்து கேஎஃப்சிக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாவே ஷோரூம்ஸ் தான். இது முன்னாடி என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக காம்ப்ளெக்ஸ் இருக்கும். இப்போ பக்கத்துலேயே மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்கு. மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். நம்ம அந்த ஸ்பாட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். உள்ள நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். இது வந்து 1900 சதுரடி இடம். மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மூணு பக்கத்துமே காம்பவுண்ட் இருக்கும். ஃப்ரண்ட்ல மட்டும் ஒரே ஒரு கேட் போட்டு நம்ம நடுவில் வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். இந்த ஏரியாவில் 1600 சதுரடி இடம் ஏதாவது பழைய வீடு இருந்தாலே அது கோடிக்கு மேலே சொல்லுவாங்க. ஏன்னா வெரி எக்ஸ்பென்சிவ் ஏரியா இது. இங்கே இருக்கிறது எல்லாமே அப்பர் மிடில் கிளாஸ் தான் இருப்பாங்க. நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த இடம். ஃபுல்லாகவே குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் பார்ட்டி சொல்றாங்க. பில்டர்ஸ்க்குலாம் கிடைச்சுனாக்கா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா பில்டர்ஸ் எல்லாம் வீடு கட்டு அஸ்திவாரம் போடையிலே சேல் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு ஏரியா. இந்த பாலாஜி நகர்ல இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா வசதிகளுமே இருக்கும். பக்கத்துல ஸ்கூல்ஸ் இருக்கும், பக்கத்துலேயே மாலு, மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரீவேல்யூ ப்ராப்பர்ட்டி. ஸோ கம்மியான விலையில் வருது. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.